இன்றைய வாழ்வு தரும் வார்த்தைகள் திருப்பாடல் நூற்றி பதினஞ்சு பதிமூன்று. தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆண்டவர் ஆசீர் வழங்குவார். ஆம் சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய வழிகளிலே நம்ம நடக்கும்போது, அவரை தேடும்போது, அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும்போது அவர் நம்மளை நிறைவுள்ளவர்களாக ஆசீர்வதிக்கிறார். அவர் கொடுக்கிற வேலைகளை நம்ம முடிக்கும்போது, அவருக்கு நன்றி செலுத்தும் போது அவர் நம்மளை நிறைவுள்ளவர்களாக ஆசீர்வதிக்கிறார். இது நம்ம ஆண்டவர் எப்போதும் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு மட்டும்தான் அவருக்கு புரியும். ஆனால் நம்ம அவரை அவருக்கு அஞ்சி நடக்காமல் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் இருக்கும்போது பல இக்கட்டுகள், சோதனைகள், மனக்கவலைகளில் ஆள்கொள்ளுகிறோம். அதெல்லாம் தவிர்த்து விட்டு இதோ நம்ம ஆண்டவரை சிக்கன பிடித்து கொள்ளுவோம். அவரை அவர் நம்மளை கைவிட மாட்டார். அவர் கையை நம்ம பிடிக்காவிட்டால் பிடித்தால் தவழி விடுவோம்.